கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையில் நான் மீண்டுமாய் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 2ஆம் தேதி 11ஆவது மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் கர்த்தருடைய வேத வார்த்தைகள் தியானத்துக்கு இன்றைக்கு எடுத்துக்கொண்ட பகுதி நீதிமொழிகள் 16வது வசனம், அதிகாரம் 7வது வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாயிருக்கும்படி செய்வார் என்று சொல்லி அந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கக்கூடிய காரியம் ஒரு மனுஷனுடைய வழிகள் எப்படியாக இருக்கிறது என்பதைத்தான் கர்த்தருடைய வேதம் இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய வழிகள் சரியாக இந்த நாட்களிலே இருந்தால் வேதம் சொல்லுகிறது, அது எப்படி என்றால் அவனுக்கு அவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானபடி சரியாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாய் இருக்கும்படி செய்வாராம் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு மனுஷன் நடக்கிற வழிகளை வைத்துத்தான் அங்கே இந்த நாட்களிலே தேவன் இந்த வார்த்தைகளை இந்த நாட்களிலே சாலொமோன் ஞானி மூலமாக இந்த நாட்களிலே எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதரனே, நம்முடைய வழிகள் எப்படியாக இருக்கிறதோ அதன்படிதான் அவனுடைய சத்துருக்களும் அவன் மேல் இந்த நாட்களில் என்ன செய்வார்களாம், சமாதானமாய் பிரியமாயிருப்பார்களாம் என்று சொல்லி காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, நாங்கள் அந்த சத்துருக்களுடைய கிரியைகளுக்கு இந்த நாட்களிலே இடத்தை கொடுத்து இந்த நாட்களிலே நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாதபடி எதிர்த்து போராடி கொண்டிருப்போமா இருந்தால் அங்கே இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானத்தை காண முடியாதபடி இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் இந்த நாட்களிலே பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தருக்கு பிரியமானபடி இந்த நாட்களிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில்லை என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வேத வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் கர்த்தருக்கு பிரியமானபடி அமைத்து கொண்டால் நம்முடைய சத்துருக்கள் கூட நம்மோடு இந்த நாட்களில் சமாதானமாக இருப்பார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதனாலே நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வழிகளை தேவனுக்கு பிரியமானபடி இந்த நாட்களிலே நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். அப்படியானால் பாருங்கள், தேவனுக்கு பிரியமானபடி செய்கிற வேளையிலே, அதை தேவன் கற்றுக் கொடுக்கிற வேளையிலே தாவீதினுடைய சத்துருக்கள் எல்லாம் தாவீதுக்கு ஒரு சமாதானமாக இந்த நாட்களில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காலகட்டத்திலே பாருங்கள், தாவீதினுடைய நாட்களிலே யுத்தங்கள் இல்லாதபடி சமாதானமாய் அங்கே இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அது ஏனென்றால் தாவீது தேவனுக்கு பிரியமானபடி இந்த நாட்களிலே நடந்தார் என்பதைத்தான் அந்த வார்த்தைகளூடாக நாங்கள் இன்றைக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமை பிள்ளைகளே, நாங்கள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திட்டவட்டமான தீர்மானத்தை இந்த நாட்களில் எடுத்துக்கொள்ளுவோம். எப்படி என்றால், நாங்கள் தேவனுக்கு பிரியமாக நடப்போம் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் அங்கே தீர்மானித்தால், அதை எடுத்துக்கொண்டால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்முடைய வழிகளை அங்கே இந்த நாட்களிலே சத்துருக்களோடும் சிநேகிதமாய் இருக்கும்படியாக தேவன் செய்வார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு பிரியமாய் நாங்கள் நடக்கிற வேளையிலே, அவன் எங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நாங்கள் பிரசங்கிப்போமாயிருந்தால் சத்துருக்கள் இந்த நாட்களிலே நம்மோடு சமாதானமாய் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதைத்தான் இன்றைய நாட்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே அன்பு பிள்ளைகளே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே நாங்கள் சத்துருக்களை நாங்கள் சிநேகிதிக்க வேண்டும். வேதமே தெளிவாக சொல்லுகிறது, நம்முடைய சிநேகிதர்களை அல்ல, நம்முடைய சத்துருக்களை நாங்கள் சிநேகிதிக்க வேண்டும். அப்படியானால் நாங்கள் தேவனுக்கு பிரியமானபடி நம்முடைய வழிகளை மாற்றிக்கொள்ளுகிற வேளையிலே, அங்கே சத்துருக்கள் நம்மோடு சமாதானமாய் வருகிற வேளையிலே அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொள்ள முடியும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருக்கு பிரியமானபடி செய்து அவருடைய சித்தத்தை இந்த நாட்களிலே நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளூடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அருமையான அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமாக நம்முடைய வழிகளை மாற்றிக்கொள்ளுவோம். தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.